எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
உன்னை சும்மா விட மாட்டேன்டா. தம்பி தம்பின்னு சிரிச்சு கூப்பிட்டு ஏமாத்தின மாதிரி ஐயோ ஐயோ அழுது போகணும்டா.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
இல்லை எனக்கு புரியலை. அந்த பொண்ணு கூட ஒருத்தன் வந்தான் சோப்பு சட்டை, அவன் யாரு? அவனுக்கு பின்னாடி இன்னொருத்தன் வந்தான், அவன் யாரு? அவன் வந்து பின்னாடி வந்தவனை பிடிச்சி தர தரன்னு ஒருத்தன் இழுத்துட்டு போகிறான், அவன் யாரு? இந்த சோப்பு சட்டையை ஒருத்தன் பிடிச்சி இழுத்துட்டு போகிறான், அவன் யாரு? இல்லை எனக்கு ஒன்றுமே புரியலை. நம்ம வடக்கன் ப்ரோ ரீல்ஸ் பண்ணாலே கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறானுங்கப்பா. ஆனால் என்ன ஒன்று தான் புரிய மாட்டேங்குது.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது. போடா போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஆத்தா தாயே, என் காணிக்கை ஏத்துக்கமா. ஏங்க உண்டியல் அங்க இருக்குங்க. இதுவும் உண்டியல் மாதிரி இருக்கு, வந்து குடிச்சு பாரு.
இப்படி மங்களகரமா இருந்துட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
இன்ஸ்டான்னு ஒரு ஆப்பு, அந்த ஆப்பில் பாப்புலர் ஆகணும், நல்லா ஃபேமஸ் ஆகணும். அதுக்காக ஆண்டி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நீங்களாம் பார்த்துட்டு போகணும்னு ஆண்டியே தானாகவே திறந்து காமிக்காங்க. நமக்கே எப்படி திறந்து காமிக்காங்கண்ணே? அவங்க ஹஸ்பண்டு தனியாக இருக்கும்போது எப்படிலாம் வச்சுருப்பாங்க.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண மாடிக்கிற.
ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா?
உன்னை பார்த்துட்டேனே, உன்னை பார்த்துட்டேன், எனக்கு அது போதும். நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம்.
ஏ மாமா,
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாமா?
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம், நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
ரெண்டு பொண்ணுங்களும் பார்க்க வர அழகாக இருக்காங்களா? அப்படி நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து டான்ஸ் ஆடினா எப்படி? ரெண்டு பசங்களை விட்டு ஆட வைக்கலாம். அவங்க கூட பசங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்படி நீங்களே ஆடிட்டு இருந்தால் பசங்க எங்கே போவானுங்க?
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க.
ஆரம்பிச்சு.
இந்த அடக்க ஒடுக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்றைக்குமே புக்கோட கவரை பார்த்துட்டு புக்கு நல்லா இருக்காதுன்னு நம்ம தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. ஏன்னா புக்குக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கலாம், நம்ம எதிர்பார்க்காத கூட இருக்கலாம். நான் இவ்வளோ நேரம் புக்குன்னு எதை சொன்னேன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க தான் சொல்கிறேன். இவங்க வந்து ஒரு கருப்பு நயன்தாரா வேறு. இவங்க பின்னாடி தான் இப்போ பசங்க சுற்றுறானுங்க.
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
நீயாவது கையை தான் எடுப்ப, ஆனா நான் அவருக்கு உயிரே கொடுப்பேன்.
என்னவா இங்கிலீஷ் பேச தூக்குது?
எல்லாம் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம்
இப்படிதான்டா, இப்படிதான். எதுவுமே தெரியாத அப்பா மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு இருக்க நீ.
துடிக்குதுன்னு சொல்றா.
சின்ன குட்டி கதை. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
இவங்களுக்கு கையும் காலும் கடவுள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான். ஆனால் அதை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கு? இதெல்லாம் பார்க்கும்போது கடவுள் மேலே எனக்கே கோவம் வருது. கொஞ்சம் அங்கே பாருங்களேன், அந்த பொண்ணுக்கு கையே கிடையாது. இருந்தாலும் நம்ம நாட்டுக்காக ஒலிம்பிக்கில் வெண்கலம்லாம் வின் பண்ணியிருக்காங்க. சை, அந்த பொண்ணுக்கு கடவுளுக்கு வந்து கை கால் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த பொண்ணு இன்னும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அங்க குழந்தைங்க எல்லாம் அமரத்தோட கிடக்குது. இங்க இருந்து புது பொண்ணு மாதிரி மினிக்கிட்டு இருக்க. சிறப்பு இது என்ன தூக்கி நிக்குது?
ரோஷ். பேஷன்.
இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் பொண்ணுன்னு போஸ்டர் கம்பத்தில் எழுதி போட்டிருந்தாலே நம்ம பசங்க போய் தடவிட்டு இருப்பானுங்க. அதுவும் உண்மையான பொண்ணு வந்து வீடியோ முன்னே நின்று நின்னா போதும், நம்ம பசங்க வந்து அந்த வீடியோ உள்ளே படுத்து தூங்கிடுவானுங்க. அப்படி இருக்கும்போது இன்னுமே சில பொண்ணுங்க வந்து இந்த ஆண்டி மாதிரி அவுத்து போட்டு ஆடுறாங்க. அதான் என்னன்னே தெரில. இன்னும் ஃபேமஸ் ஆகணும் போல்.
அவ சொல்றாட்டு போகாத. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ.
அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். யாரோ ஒரு ஆள் நடந்து வராங்க, அவங்களுக்கு முடி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இது ஆம்பளையா பொம்பளையான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கே தெரியாது. ஏன்னா இந்த வானிலை உலகத்தில் யாரும் ஆம்பளை யார் பொம்பளைன்னு கண்டுபிடிக்கிறதோ கஷ்டம்தான். அதனால யாரும் அவசரப்பட வேண்டாம்.
இளைஞர்களே, ஒரு பொண்ணு உங்களை லவ் பண்றாளா இல்லையான்றதை தெரிஞ்சுக்க முன்னாடி முதல்ல அவ ஒரு பொண்ணு தானன்றதை நீங்க தெரிஞ்சுக்கங்க.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, வெக்க வெக்கமா வருது.
நம்ம கைடு வந்து சிட்டி பொண்ணு மாதிரி வேஷம் போட்டால் சிட்டி பொண்ணு மாதிரி இருக்கான், கிராமத்து பொண்ணு மாதிரி வேஷம் போட்டால் கிராமத்து பொண்ணு மாதிரி இருக்கான். எந்த வேஷம் போட்டாலும் நம்ம கைடுக்கு பக்காவாக பொருந்தும் போலையே.
சிவாஜியும் நான் தான், எம்ஜிஆரும் நான் தான்.
வாங்கடா வாங்கடா, ரீஸ்டார்ட். நீ ஆடுறி நீ ருக்மணி.
ஸோ அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து சோறு தான் திங்கிறியா இல்லை பீலி திங்கிறியா?
வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்து வந்து அடிக்கடா.
நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஏன்னா ஆல்ரெடி நாடு கெட்டு போயிட்டு எங்கே பார்த்தாலும் வானவிலாக தான் இருக்குது. நம்ம ஏதாட்டும் சொன்னால் போதும், நீ ஏன்டா அப்படி சொல்கிற இப்படி சொல்கிறேன்னு கண்டிப்பாக ஒரு நாலு பேராட்டம் வருவானுங்க. அவனுங்க வந்து கடிக்கிறதுக்கு நம்ம அமைதியாகவே போயிடலாம்.
வேணாம் சண்டை வேணான்னு சொல்கிறானா, அவனுக்கு சண்டை போட தெரியாமல் இல்லை, அதை விட பெரிய சண்டை வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
யார் இவன்? பவர் ஸ்டார் தம்பி போர் ஸ்டார் மாதிரி இருக்கான்.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
என்ன என்ன எழவி அது? நம்ம ப்ரோ வந்து என்ன பண்ணுறாருன்னு ஒன்றுமே புரியலை. முதல்ல கொடையை விரிச்சாரு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கடையில் போய் ஏதோ பொருள் வாங்குறாரு சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறம் ரோட்டுக்கு போகிறாரு, ரோட்டுக்கு அங்கேருந்து நடந்து வராரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாரு, திரும்பிடுறாரு. எதுக்கு இப்படி வீடியோ போடுறாருன்னு தெரில.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.